அது கவனம்.
என்னங்க சொல்லுங்க முத, நீங்க யார் முத நீங்க?
எங்கே வைங்க ப்ரோ, எங்கேயோ கேட்குது.
எங்கே கேக்குது பாருங்க அந்த மைக் பாருங்க.
என் நேரத்தில் கால் எடுத்து வச்சாலும் கண்டாளி மக.
ஏய் என்ன சொல்றீங்க? இந்த பாருங்க அப்படிலாம் பேசாதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன்.
உன்னையெல்லாம் நீக்கிற காரன்ட்ட ஏவி விட்டுன்னு வையே.
யாரு நீங்க கேட்கறதுல அப்புறம் முத தமிழ்நாட்டுக்காரன் தான் எங்கேயுமே.
ஏய்
அதை முத மனசுல வச்சுக்கோங்க.
அப்படியே உன்னை தூக்கி அப்படி போட்டுருவாங்க.
ஆ அப்படி தூக்கி போடுவீங்க.
இந்த வாத்தி அவன் பிரசவத்துக்கு சீன் அடிக்கிறான் பாரு.
ஏய் என்ன சொல்றீங்க நீங்க இப்ப?
சாந்தி மாதிரி இருக்கக்கூடிய நாட்டிய தாரகை அத்தனை பேருமே நாடக உலகத்திலே பெண்கள் தான் உயர்ந்தவர்கள்.
ஆஹா
ஏன் நல்லா இருக்கேன் ஆத்தா, நல்லா இருக்கேண்ணா.
என்னங்க? சரிங்க,
ஏன் வயசு எனக்கு பயந்து கிடக்கடா. வா,
எதுக்கு வர சொல்றீங்க?
இவ்வளோ கூட்டத்தில் நான் ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாட போகிறேன்.
ஏய் என்ன பேசுற நீ முதல்ல? நீங்க யாருங்க முதல்ல நீங்க? ஏய் யோ, அட ஆளு மூஞ்சி மோரையும் பாரு, உனக்கு அறிவு இருக்கா, சூறு இருக்கா, சொர்ற இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா?
ஆளுக்கு
ஏ கொக்கா மண்ண கோத்தா குண்டா மவனே, ஆளை தலையும் பாரு நல்லா. யார் நீ முதல்ல?
இது உங்கள் வீட்டு பாடமா?
இங்க பாரு, கோத்தா இருவழி பாடம்.
உங்க தான் உயிர் வள்ளி பாடம்.
ஏய் போ முண்டை போதுமா?
போ முண்டை சொல்கிறீங்க.
ஆடா ஆமா, முண்டமே அப்புறம் விட்டா அப்புறம்.
ஏன் ஆண்டி உங்களுக்கு மின்னு மின்னு இருக்கா?
ஏழே பேராண்டி, அவ்வளோதான் பார்த்துக்க. அப்புறம்
ஒரு நாள் வாய்ப்பு விடுங்களேன், உங்களை சென்னையாக்குறேன்.
கப்ளிங்க. டேய் என்ன என்ன பேசுற நீ முதல்ல?
உங்கள் வீட்டில் பிரச்சனையாக்குறேன்.
என்ன என்ன முதல்ல நீங்க பேசுறீங்க முதல்ல நீங்க?
என்ன என்ன நினைக்குது, என்னைய போட்டு தடவுது, வண்ண வண்ண குட்டி புள்ள அஞ்சு ரூபா அதை விட்டு.
மரிய ஏய் வரும் வரும். ஏய் இங்க பாரியா, என்ன என்னையா முதல்ல வாய முத முடியா?
ஏக்கா வைறீங்க?
என்னது அக்காவா? ஏய்
ஐயையோ, ஐயே.
நீ என்ன ஒரு டைப்பால அலைஞ்சிட்டு இருக்கிற?
வாடா ஒரு சோக்கர் வாடா
ஏய் ஏ சோக்கர் எங்கதான் இருக்கு? ஏய் எங்க?
வாடா இருக்கா.
ஏய்
நீங்களே போட்டுருவீங்களே.
ஏய் என்ன நீங்களே போட்டுருவீங்களா? என்ன முத நீங்க பேசுறீங்க முத நீங்க?
வா.
கைய வைக்காதீங்க, எனக்கு பிடிக்காது.
ஏ அப்ப நான் வாங்கி கொடுத்த அபியத்தை காக்கு.
ஏய் வாங்கி கொடுத்த என்ன என்ன சொல்றீங்க?
ஏ சாந்தி வாடா. ஏ ஏ வா.
நான் வரமாட்டேன்.
ஏ அக்கா அக்கா அக்கா.
புடிக்கிறான் புடிக்கிறான் கைய புடி.
ஏய் இருடா, அப்போ தாண்டா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க?
ஏய் பூராமே சொந்தமாக அதெல்லாம்.
ஏய் ஏய் விடியா, ஏய் விடியா முதல்ல.
நான் மேடையில் நிற்கும் போது நீ எனக்கு பிள்ளை மாதிரியே நிற்கிற. உன் சட்டி சைஸ் பதினாறு தானே?
இங்க பாரு,
எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு.
ஏ அதில் கங் கலைமணி ஜட்டியில் கங்கார படம் போட்டிருக்கேன்.
இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. முதல்ல மானம் கட்ட பேர் ஞாபகத்துல வச்சுக்க. ஏய் ஐயையோ கர்ம கர்ம
இதை வேற பாத்துட்டியா கருமம்.
எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா?
கன்றாவி. ஏய் மூடி பாட்டியா முதல்ல போதும்.
அதை பெரட்டி போட்டீங்களா?
நீ வந்து பாத்தியாயினே போய் இழிச்சா போல முதல்ல போதும்.
இந்தாத்தா எங்கிட்ட எல்லாம் காமிச்சு அவர்கிட்ட மட்டும் காமிச்சிருக்கிற.
என்ன சும்மா போதும் பா. எப்ப பூல வாக்குமைனே என்ன நல்லா பேசுனீங்க?
நல்லா பேசுனீங்க. எலிச்சா பைய.
ஆமா இழிச்சா போதும், நிப்பாட்டுற முதல்ல போதும்.
ஏன் அவன் ஆம்பளை பேர் எலிச்சா பையனா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வர்றான்.
ஆ ஏ
அப்போ நீ லேசா உதட இழிக்கிற, இழிச்சவனே ஸ்மால் ட்ரில் ட்ரில் இந்த பிசுர் lick out and baby small
ட்ரில்
ஏ இங்க பாருங்க, என்ன சுவர் லாக்கு, என்ன லாக்கு?
lock. பூரா பேத்துங்க அப்படியே நீர்க்கசி ஏற்பட்டுருக்குமே.
ஏ சே, என்னையா மனுஷன் நீ முதல்ல?
பூராமே காப்பு கட்டி டொங்காசு போட தர்றாங்க.
சரித்தே.
சாந்தி,
என்ன சாந்தி, என்ன சொல்லுங்க எம்கேஆர்?
நீங்க பெரிய ஆளு
நீங்களும் தான் பெரிய ஆளு.
கிடையாது. அதான் ஒரு பொம்பளை பிள்ளை வந்து நாடக உலகத்தில் இம்புட்டு பேர் ஆம்பளை இருக்கும்போது தன்னுடைய மானத்தை கூட பெருசாக நினைக்காம இதை நடனம் ஆடி இந்த நாடக கலையை நடித்து உன் பிள்ளை ஊட்டியை காப்பாற்ற நினைக்கிறவாரு நீ தாத்தா பெரிய ஆள்.
நானும் கிடையாது.
நீ நல்லா இருக்கணும் ஆத்தா. இன்னும் ஒரு சூத்து ஊற்றி வருவேன்.
ஏய் மச்சான், ஏ மச்சான்,
அவனுக்கு கம்பெனி கொடுக்காத.
ஏன் ஏன் மச்சாங்க அவரு?
ஏய் தூண்டி மாதிரி போட்டான்.
அப்படி போய் கப்ளிங் அண்டு அப்படி.
நீ அறிவுல தெரியா.
ஏய் என்ன பேசுறீங்க முதல்ல நீங்க? அப்பெல்லாம் நான் ஒன்றும் கிடையாது.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
ஆஹா
ஏய் ஏய் ஏய்
ஓ my God.
ஏ ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. ஏ பார்த்து விடுங்க, சும்மா தூக்கி விடுங்க. ஏ ஏறுன பின்னே ஏறு. ஏ ஓரம்போ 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 ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வண்டியை தள்ளுங்கடா, வண்டிங்க இந்த பிள்ளை இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ
ஓ ஏ இருடா, அவன் பாவாடி அவுக்க பார்க்குறான்டா. ஆனால் அவன் வேற மாதிரி ஆங்கில பண்ணுறேன், இவன் என்னமோ விருந்தாடி வந்த மாதிரி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க.
துக்குமணிய பின்னால உட்கார வச்சு
ஏ எல்லாத்தையும் பிதுக்கிட்டானே ப்ரோ, நல்லா பண்ணுறான் அந்த பையன்.
மதுரை டவுனு எல்லாம்
அடியே முண்டை அங்கே போச்சுன்னா சூத்தரிச்சு போக மயிர்மனே. அன்னைக்கு அப்படித்தான் ஒரு மேடையில் விழுந்துட்டு பல்ல ஆடுதுன்னு ஏன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. போடா.
நீ வாடா. ஏய்
ஏய் அண்ணே வண்டி ஏ வீலிங் பண்றாப்ல, ஏ வீலிங் பண்றாப்ல.
நல்ல வெதரில் அடிச்சிருச்சு. அந்த நடிப்புக்கு அப்படியே தெரியாத மாதிரியே இருக்கேன் பாரு. சீட்டில் நல்லா குத்தி கிளச்சிருச்சு.
காந்தி திரிய முன்னாடி உட்கார வச்சு
அத்தி எச்சிய கட்டிய வாய்க்கில் விட்டுட்டானே, நாசமா போ.
மதுரை டவுனு எல்லாம் அழகா சுத்தி வருவேன்.
அதே எப்படி உனக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் பாரு. ஆ அவளும் காலை லூசு முட்டையாத்தான் இருப்பா அவளையாடா. ப்ரோ பிள்ளை நல்லா சின்னப்படியாக இருந்தால் எந்த அனுபவம் கிடையாது. சாப்பிட.
நான் சாப்பிடுறேன், நான் சாப்பிடுறேன், நீ ஓரமா நில்லு.
ஏ பிள்ளை ஏறிடுச்சியா?
ஆனால் எல்லாரும் நல்லா அதை செல்ஃபி எடுத்துக்கோங்கப்பா. குரங்கு குரங்குட்டி கரெக்டாந்தி கரெக்டாந்தி விட்டேன். அருமையான பொறுத்த உங்க ரெண்டு பேத்துக்கும் பிள்ளை வறந்துச்சுன்னா
எனக்கு உனக்கும் தான் பொருத்தம் இது எத்தனை கண்களுக்கு வருத்தம்.
இறங்கடா கண்டாலி மனே. ஒரு பய சைக்கிளே உட்கார வர அம்பு டைலாக் நான் பேசினா நீ நக்கருக்கா வந்த எவ்வளோ நேரம் தான் நானும் யோசிச்சு யோசிச்சு பேசுறது.
ஓரமா ஓரமா.
தேப்பிடிங்க தேப்பிடிங்க
தீ பிடிக்க தீ பிடிக்க.
இதுக்கு தானே போன மேடையில் உரியா மாட்டிக்கிட்டு அடித்தேன். சாந்தி ஐயா பாவம் காலு ரத்தம் வருதா?
இது என்ன ஹேர் ஸ்டைல்? ஆஹா,
ஏய் பொண்ணு வே
ஆ ஆய் ஆய் வச்சா உன் வாயில வச்சா.
ஹாய் மச்சான். ஹாய். ஏய் போய் எலி போல.
பத்தியா
ஓ மோரே பாருங்களா, மூஞ்சியே பாருங்களா.
நானா
நான் எவ்வளவு ஆசையா மச்சான்றேன்.
நானாவது உன் வீட்டு குக்கரில் தான் சமைக்க வந்தேன்.
ஏய் இங்க பாரியா மருதமணி மச்சான்.
எங்கே கேட்டு பேசிட்டு கண்டாலி மலை அறஞ்சோறு மயிர் மலை.
சொல்லுங்க, நான் ஒரு உண்மைக்கா.
ஏன் என்னைய
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
அம்மா
அவ பொம்பளையா நான் பொம்பளையா என்னைய கட்டி ஏறிட்டு வர்ற?
எனக்கு என்னமா நோக்கம் பூரா ஓமலே தான்.
இன்னைக்கு தானே உண்மையை சொல்லி இருக்கிற.
இந்த காசை வாங்குறதுக்கு என் பொழப்பு அபிச்சாரி பொழப்பு. மேடையை பிரிச்சுட்டு போக ரெடி பண்ணுறேன். சாந்தி இங்கே வாடா.
தாண்டி வைக்கிற பூந்தி வேணுமா இல்ல பூந்தி வைக்கிற பூந்தி வேணுமா?
பாத்தியா எங்க பாத்தியா
ஏய் போயா முதல்ல.
உன் குட்டையை கேட்க புடுங்க நினைக்கிறேன்.
ஏய் அவ்வளவுதான், பிச்சு முடியும் பிச்சு.
அவன் நம்ம வயதேன், அவன்கிட்ட ரொம்ப நெருங்காத.
ஆ சரி.
நாளைக்கு ஏதாவது
ஐயோ போக மாட்டேன் போக மாட்டேன், பக்கத்துல போவே மாட்டேன்.
உனக்கு அந்த பிள்ளை மேலே நோக்கமாக இருக்கும். அவன் புரிஞ்சு ரெண்டு உலை பண்ணிட்டு உள்ள இருக்கேன்.
எனக்கு சின்னம்மா மக
எனக்கு பெரியம்மா வேணும்.
என்ன வாய்
அப்படியே மாறிட்டானே பிறகு போயுமே. தண்ணி எங்கடா அவன்?
தண்ணி ஏதோ.
இருங்க போ, நீர்மலை அடி அடிக்கிறிய என்ன? இருங்க, அவனே தெரியாமத்தான் முட்டனாக்கு பையன் பாடிவிட்டேன். அப்படியே பாடி தள்ளி வர பெரிய சூப்பர் சிங்கர் டைட்டில் வரைக்கும் போன ஒரு மயிறு.
நான் சூப்பர் சிங்கர், நீ சூப்பர் சிங்கரு.
அவன் என்ன தெரியுமா சொன்னேன்?
என்னவா?
ஒன்று ஒரு நாளைக்கு அதை செய்ய சொல்றேன்.
ஏய் ஏய் என்ன என்ன சொன்னீங்க வாயா?
ஏவி விட்டேன் அடிச்சு சாங்க.
என்ன சொல்ற?
எலும்ப தூம்புறியாண்ட
ஏய் யார பார்த்து கேக்குறீங்கன்னு?
அவன் எலும்பு அவன் எலும்புன்னு சொன்னது அவனுடைய சைக்கிள் ஸ்டாண்டை சொல்கிறேன்.
எலும்ப எலும்ப தூம்புறியான்னு கேட்டேன்.
இங்க வாயா, மைக்ல போய் சொல்லியா. ஏய்
பல்லு போயிருச்சேடா.
கெட்டி பிடிக்க திழுக்கு புழுக்குன்னு இருக்கல.
ஏய் இங்க பாரு, எலும்பு நாள் நொறுங்கி போயிரு, ஞாபகத்துல வச்சுக்க.
உனக்கு சம்பளம் வேணுமா வேணாமா? அந்த பிள்ளையை ரெடி பண்ணிட்டு நான் எவ்வளோ குறுக்கா வேலை பார்க்குறேன், நீங்கள் என்ன செய்றீங்க ப்ரோ?
அது கொஞ்சம் வளர்த்து பக்கத்தில்.
பக்கத்துல வந்தேன். ஏய் பிச்சு புடியும் பிச்சு.
அதே உன் கையில் உன் கையிலேயே கிச்சு பிச்சுன்னு செய்கிறான்.
டேய் போய் அங்கிட்டுமா. நான் உன் கூட இனிமே கா
இடம் கொடுத்து அது டேய் இருடா, வள வளர்த்தி பத்தலையா?
நீ காணோம்.
சாக்கி ஏற்றி விடுவா.
தாக்கி நீ ஏத்தாத,
ஏன்டா நான் என்ன வீட்டை நகட்டியா கொண்டு போயிட்டு இருக்கேன்?
நீ செங்கக்கல்ல வை, நான் தாக்கி ஏத்துக்கிறேன்.
இங்க பாரு, அடி வாங்கி சாப்பிட பாத்துக்க பண்ணின்னு.
அடிச்சு விடு, அடிச்சு விடு.
ஏ ஏ எந்த அடி எந்த அடி சொல்றீங்க?
ஏ அவன் அடிச்சு விட சொன்னது என்ன தெரியுமா? அவன் சொல்கிறேன், அவன் இதை அப்படியே சொல்கிறேன். அவனை
அதே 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 அதே
எங்கடா மிருதங்காரன்? கையளவு பிஞ்சைக்குள்ளே
கையளவு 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 கையளவு.
சரியா? எங்க சாந்தா குழைச்சிட்டு உன் அடுப்பாங்கடை அடைக்க பார்க்குறேன் பாரு. அது பூராமே காங்கிரீட் போட நினைக்கிறேன். கணக்கு இல்லாத வாழை மரம்,
கணக்கில்லாத வாழை மரம்,
வாழை மர தோப்புக்குள்ளே
இந்த வாழை மர தோப்புக்குள்ளே
பூட்ட போறேன் கலப்ப, இன்னைக்கு ஓட்ட போறேன் நாடக நடிகரோட பொழப்ப. இப்ப முண்டை இறங்க முடியாம தவிப்பான் பாரு. நல்ல வேலை காலு சிக்கி இருக்குன்னா அந்த கருப்புன்னு கடா வெட்டி கடா வெட்டி
எங்க வர, எங்க நிக்கிற, எங்க எங்க வர, எங்க வர?
காலை மடு வரைக்கும் டச் பண்றான். இவ்வளவு உதுத்த முட்டையாத்தான் இருப்பா போல. ஹலோ, நாளைக்கு கரையாம்புத்து இடிஞ்சு உடனே என்னை சொல்லக்கூடாது மேடம். ஏ நல்லா பண்றான்டா அவன். இதுக்கு பூரா சம்பளத்துல மூவாயிரம் க்ளோஸ். சம்பளத்தை பிடிச்சேன் ப்ரோ. ஏலே நான் பனை மரத்தில் நிற்கிறேன்னு முங்கு வெட்டிட்டியாடா.
பொங்கு ஓட்டினா நீ கண்ணு ஓட சூப்பு ஏறி
ஏ
மிஸ்டர்
நான் நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கேன்னு கொண்டே ஒரு மயிர் மேனே ப்ரா.
ஏங்க சண்டை போடாதீங்க. எங்க
ஏ இருமா, ஆம்பளை சண்டைக்கு உள்ள விடாத, டோல் கட்டு வேற மாதிரி ஆயிரும். சொல்லு. ஏய் ஏ என்ன என்ன ப்ரோ
டோலுக்கிட்டு
சட்டை விடுறா.
புர்ரா நீ மயிறு, நீ எதுக்கு அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ற? இன்னொருத்தன் முட்டாட்டிடா கெஞ்சி கதறி கொண்டு வந்த கான்ட்ராக்ட்காரன் தான் தெரியும் வேதனை. நீ பாட்டுக்கு எதாவது வேணா லப் லப்னு செய்யலாம்னு நினைக்கிற மிஸ்டர் குருடாங்கில்.
ஏய் மாடாத்தே வந்துச்சு, காலை ஒண்ணும் பண்ணல.
Sorry, wrong number.
என்னது?
எப்படி கண்டுபிடிச்சேன்? நீ எதுக்குடி போன? ஒன்னை விட்டுட்டு கடைசியில் நான் ஓங்க.
நான் போவேன். ஏ இங்க வாயா. நான் வந்தனா நான் பாட்டு செவனேன்னு போயிட்டே இருந்தேன். அவர் தான் ஏறினாரு.
வந்தா
ஏ நீங்க ஓப்பன் டாக்கா இருக்கீங்க மேடம்.
ஆமா ஆமா, ஓப்பன் அண்ட் கப்ளிங் அண்டு.
Coupling and hose length.
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
அட என்னங்கிற தங்க இது இழந்த காட்டு சிங்கம்.
என்ன இவ்வளவு தூரம் இறங்கிட்டீங்க?
நாதம் என் சீவன.
என்னடா படம் எடுக்கிற?
இப்போ பாலியல் வன்கொடுமை பண்ணேன் பார்க்கல,
பாலியல் வன்கொடுமை பண்ணுனியா? என்ன பண்ணுன? சீரட்டு ஓமுன
எல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கு.
ஒரு நம்பர்ல போயிடுச்சு.
என்ன என்ன சீரட்டியா? அதுக்குள்ள போய் மண்டை விளையாட மண்டை விளையாட மாட்டாது. மண்டை
ஏய்
உன்னை அனாதையா கொண்டே வருவேன். இங்க வாரு, சிட்டுக்குருவி கூடு கட்டின மாதிரி இங்கே பேம்பஸ் மாட்டுறேன்.
என்னையா அது?
பேசாம இருடா.
என்னங்கிற தங்க.
ஏ என்னங்கிற தங்கம் இது மருதங்குடி சிங்கம்.
அட என்னாங்கிற தங்க இது மதுரை கோட் போடு.
ஏய் வா,
அதே அவன் கிருணி பழத்தை கடிக்க வரையான் பாரு, எப்படி கௌரியான் பாரு.
ஏய் வா,
இதுக்கு முன்னாடி சிப்பி பாரு, நாயா இருந்திருப்பேன் போல கதையா. அப்படியே கப்ளிங்க கவரம்
ஏய்
பாத்தியா, வந்தேன்னா மசாலா அரப்பம் பண்றேன் பாரு. தண்ணி
ஏ தண்ணியா?
அவன் தண்ணி நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
தண்ணி கருத்தரிச்சு புள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு.
தண்ணி கருத்திருச்சு.
ஓயே ஓயே இந்தா இங்க குச்சியை விட்டுட்டார் அவர். எப்படின்னே
எனக்கு உன்னை பார்க்கும்போது அப்படியே மசாலா பொடி அரைச்சு அப்படியே அப்பனு மாதிரி இருக்குடா. என்ன என்னடா ஏ நல்ல பிள்ளையா தானே இருக்கு, போய் தக்க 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 தக்க.
இனிமையிலே தனிமையிலே டொங்களோ
நான் தனிமையிலே கையடிக்க போறேன்.
ஐயோ
ஐயோ
ஏய் என்ன பேசுறியா? இங்க பாரு, என்ன பேசுற நீ?
வர வர உங்க வேர்டு ரொம்ப.
என்ன என்ன
அப்படிலாம் பேசலாமா? அடி போட்டுனா வச்சுக்க அப்படியே.
போ போடு, என்னைய அடிச்சு விடு.
ஏய் ஏய் ஏய்
இந்த அவங்க என்னைய அடிச்சு விடு, இந்த அவங்க நாலு பேத்துக்கு அடிச்சு விடு.
இங்க பாரு, அடே எலும்பு பயல போட்டனா வச்சுக்கேன்.
ஆ போடு.
ஏய் என்னன்ற பையனே?
ஏய் பஞ்சவர்ண பச்சை கிளி.
சரி
ஏய் வாமா.
பாடும்போது அப்படியே கிளவி இது மாதிரியே இருக்கு.
ஏய் தகாலு.
பஞ்சவர்ண பஞ்சுங்களே மாமனுக்கு நீ பஞ்சுங்களே மாடிக்க போனே போனே போனே
ஏய் வா, ஏய் நீ வாய அப்படி வைக்காதடா. வாத்தா வா, வாத்தா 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 பஞ்சவர்ண பச்சை கிளி,
என்ன வாய்ஸ்
ஆஹா ஆஹா,
பியூட்டிஃபுல். அந்த பச்சை அதை நல்லா லிரிக்ஸ்ல ஏத்தி பாடுங்க.
பஞ்சவர்ண பச்சை கிளி சாந்தி திரி.
பா பா பச்சை வெரி நைஸ். ஏ அடுத்த வரி பாடுங்க, இல்லைன்னா இது கண்டெ கண்டெய்னர் கண்டெய்னர்.
அந்த பிள்ளை இங்க வந்து நிக்க சொல்லுது. அந்த பிள்ளை அங்க போய் நின்றா எப்படி எப்படி எனக்கு பாடல் வரும்?
சாந்தி வாத்தா, சாந்தி இங்கே வாத்தா, அவன் சொல்றதுல காய்க்கல வாங்கி தரேன் வா.
பாடல் வரும்.
ஏய் ஏதாச்சும் பண்ணா கொமல் காணாம போற ஞாபகத்துல வச்சுக்கோ.
ஆறா
பஞ்சவர்ண பச்சை கிளி சாந்தி திரி போயிருச்சே.
என்ன சொல்ல போனா
என்ன அடிச்சு விட்ட.
உம் சொல்றியா மாமா? உம்
ஐயோ போச்சு மருதமணி மச்சான்.
போடா. ஆறா
டேய் மச்சான் அடி வாங்கினா உசுறு கணம் போயிட போகுது. நீ தான் எனக்கு வேணும்.
உசுரே போனாலும் சரி இல்ல.
ஏ இதுக்கு மேல ஏ கோ சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு.
ஏய் மச்சான் மச்சான் கோவப்படாத கோவப்பட. ஏய்
ஒரு நேரம் ஏய் ஏய் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்டா.
ஏய் ஏய் சரத்குமார் அடிச்ச படம்.
டேய் ஏய் ஏய் ஒண்ணும் பண்ண மாட்டேன்ப்பா.
என்ன பண்ணி ப்ரோ, என்ன பண்ணி ப்ரோ, என்ன பண்ணி ப்ரோ? அடிச்சதுக்கு என்ன பண்ணுவ? எட்டுக்கு பதிலாக ஏழை போட்டேன். அதான் பூராமே ஒட்டதே வச்சிருக்க. கிட்னியை கூட சொல்யூஷனை போட்டுதான் ஒட்டியிருக்க.
கிட்னி ஒட்டி விட்டோம்னா நீ தானே. ஏய் அவெல்லாம் எத்தனை வட்டம் அடி, ஏய் அவெல்லாம் எத்தனை வட்டம் அடிக்கிறியா?
ஏய் ஏய் அடிக்காதீங்க.
நீ ஒரு வட்டம்.
ஏய்
எங்கடா அவன்?
எங்கடா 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 நீ தொங்க.
நீங்க அடிங்க போ. கண்ணங்கர தகிலி கட்டழகன் தொட்டகிலி அண்ணனடை போட்டாலடி.
அட அண்ணன் நடை போட்டானடி என் தங்கமா செல்ல மொழி கேட்டானடி. போடு. ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ
ஏய் ஆமா,
அவனை அவனை பிடிக்கலையா?
ஏன் நான் பிடிக்கல?
பக்க அவன் பா சாந்தி
ஏய் ஏய் புடிக்கல.
நீ நீ என்னதான் சொன்னியே?
சாந்தி
ஏய் என்னத்த ஆ அப்படி சொல்லுங்க, என்னத்த சொன்னீயே?
என்னத்தான் சொன்னையே?
அவன் பக்கத்தில் வரும்போது எலிசத்தை வாட வருவேன். நான் அதே செத்து போயிடுவேன். கெட்ட வய பூரா விட்டு படந்தே மகனை ஒன்றும் அமையலை. அதனால தான் அப்படியே சுழட்டி அடிக்கிறேன் பாரு உன்னைய. ஓ வயிறு ஏற்கனவே வதப்பா இருக்கு இளஞ்சனையா? இல்லை எதுவும் பிரச்சனையான்ட்டு
ஏய்
ஓ
ஆத்தாடி
சும்மா நிப்பேன் அடி, நீ சொல்லும்படி வப்பேன் அடி.
கன்னி மனசு போடு.
அக்காளி பதினஞ்சு கிலோ கிலோ கூட இல்லை.
ஏ தோத்தி ஏ தோத்தினா தின்ன தின்ன தானா.
ஆடுறா,
எவன ஆடு?
டான்ஸ் ஆடு ப்ரோ.
டான்ஸ் ஆடுமா? டான்ஸ் ஆடு ஆடு.
You you you
நீ நெஞ்சில ஊத்த அந்த பிள்ளை.
ஏய் யாய் என்ன சொல்றீங்க?
ஆடி மாசம் காத்தடிக்க
ஆ
வாடி கொஞ்சம் சத்தனுக்க.
ஏ சண்டை போடாதீங்க. யாய்
ஐயோ.
என்ன ப்ரோ டயர்ட் ஆயிட்டீங்களா? நீ உள்ள வாடா, உன் சொட்டையை ஒடிக்கலை. நீ வாடா வா.
அந்த பிள்ளை சொல்லுது, நீங்களும் இந்த குத்து குத்துறீங்களடா, நான் வந்தா
டேய் மிஸ்டர் மயில் மண்டை எந்திரி, அந்த பிள்ளையை இணைச்சி விடு.
போமா. ஏய் நீ போ.
ஃபஸ்ட்டு கீரை போட்டு வண்டியை மூவ்மெண்ட் பண்ணுறா,
ஐயோ எனக்கு சம்பளம் தரப்பட்டான் போ,
கும்பிட்றா வாடா.
அங்க போமா.
நாங்கள் அடே
ஏய் லெஃப்ட் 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 லெஃப்ட்.
நாங்கள் ரப்பு ரப்புன்னு ஆடும்போது உனக்கு பயம் கொடுக்கும். நாங்கள் அப்படி ஆளும் ஆள் இல்லை.
ஆமா
நான் உன்னைய பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் வீட்டு பெட்ரூமில் மண்டி ஓட்டேன்.
ஆமா, மண்டி ஓட்டத்தான் செய்வார்.